1991 அக்டோபர் 2 மகாத்மா காந்தி பிறந்த நாள், காந்தி ஜெயந்தி. ஜெயலலிதா முதலமைச்சராக ஆன பிறகு வந்த முதல் காந்தி ஜெயந்தி. காலையில் காந்தி சிலைக்கு மாலை போட்டாங்க. வழக்கமாக திராவிட தலைவர்கள் காந்தி சிலைக்கு மாலை போட மாட்டாங்க. ஜெயலலிதா முதல் முறை என்பதால் மாலை போட்டாங்க. அதற்கு பிறகு எந்த காந்தி ஜெயந்தியிலும் ஒரு காந்திஜி சிலைக்கு மாலை போட்டது கிடையாது. அன்று மாலை காந்தி ஜெயந்தி நினைவு நாள் ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அரசு விழா, அதில் பரிசுகள்லாம் கொடுத்தாங்க. ஏதோ சப்ஜெக்ட்ஸில், அது மறந்துடுச்சு எனக்கு. நான் அதை கலந்துக்கிட்டேன். அப்போ நான் விடிவெளி என்ற பத்திரிகையில் செய்தியாளர். காந்தி மண்டபம், கிண்டி காந்தி மண்டபத்தில் அந்த ஃபங்க்ஷன். அப்போ அந்த அம்மா பேசினாங்க, முதலமைச்சர் ஜெயலலிதா, அக்டோபர் 2 1991. நான் ஒன்றும் சும்மா வந்து விடவில்லை இந்த இடத்துக்கு. எத்தனையோ வெறிநாய்களை தாண்டித்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். எத்தனையோ வெறிநாய்களை தாண்டித்தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன்.
வார்த்தை மாறாம.
லிட்ரலி, இது லிட்ரல் டிரான்ஸ்லேஷன். சேலஞ்சு பண்ணுறேன். ரெக்கார்ட்ஸில் இருக்கும், தினத்தந்திலேயோ அல்லது வந்து தினமலர்லேயோ ஸ்டேட் கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸில் இருக்கும். வாய்ப்புள்ளவர்கள் தேடி பார்த்து கொள்ளலாம். அதுதான் உண்மையான ஜெயலலிதாவோட கேரக்டர் நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த இடத்துக்கு வரத்துக்கு, அதுவும் ஜெயலலிதாவை திமுக விமர்சித்தது, ஜானகிகளில் விமர்சித்தது மாதிரி மற்றவர்கள், குறிப்பாக திமுக விமர்சித்தவங்க மற்றவர்கள் யாருமே விமர்சித்ததில்லை. தமிழில் எவ்வளோ கெட்ட வார்த்தை இருக்கோ அத்தனை கெட்ட வார்த்தைகளை சொல்லி கடைசி வரைக்கும் விமர்சித்தாங்க.
நியோமேட்டின் ஹேர் க்ரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.